நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு ஒரு பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
சொல்லு மச்சி.
என்ன சிவா, இப்ப உடம்பு எப்படி இருக்கு?
ஆ பரவாயில்லடா, I'm all right.
சாரிடா, நான் உன்னை உங்க வீட்டில் ட்ராப் பண்ணியிருக்கணும். உன்னை தனியா விட்டது தப்பா போச்சுடா.
டே, நான் குடிச்சிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணதுக்கு நீ என்னடா பண்ணுவ? அதெல்லாம் ஏன் தப்பு தான். எல்லாத்துக்கும் குடிதாண்டா காரணம். ஒரு பக்கம் சக்தி என் முன்னால் வந்து நின்று தாலி எடுத்து காட்டி இதுக்கு என்ன பதில் சொல்ல போறான்னு கேட்குற மாதிரியே இருக்கு. இன்னொரு பக்கம் அனிதா வந்து நின்று வயிற்றுல வளர்ற என்னோட குழந்தைய பத்தி பேசுற மாதிரியே இருக்கு. எனக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் டிப்ரெஷன் கூடிக்கிட்டே இருக்கு மச்சி. இப்படியே போனா பைத்தியம் ஆயிடுவேன் போல இருக்குடா.
மச்சி, ஒன்றும் ஒரி பண்ணிக்காதடா. இந்த விஷயமா பேசுறதுக்காக தான் நான் உனக்கு கால் பண்ணேன்டா.
இனிமே இதை பத்தி பேசுறதுக்கு என்னடா இருக்கு?
இருக்கு மச்சா, நீ சொன்ன எல்லா விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு அதுல பெரிய சந்தேகம் இருக்கு.
என்னடா சந்தேகம்?
சக்திய உங்க ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்காது?
என் அம்மாவுக்கும் அனிதாக்கும் பிடிக்காது. அவளை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு எவ்வளோ தடவை ட்ரை பண்ணியிருக்காங்க, அனுப்பியும் இருக்காங்க. அப்போ ருத்ராத்தையும் நானும் தான் அவளை திரும்பவும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம். இது அப்பப்போ நடந்துக்கிட்டே தான்டா இருக்கும்.
உனக்கு சக்தி மேல விருப்பம் இருக்குமோங்கிற சந்தேகம் ஆன்ட்டிக்கோ இல்ல அனிதாக்கோ இருக்கா?
நான் சக்தியை விரும்புறது தெரியுமான்னு தெரியல, ஆனால் எனக்கு சக்தியை பிடிக்கும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அப்போ சக்திய நீ விரும்புறங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
என்னடா சொல்ற?
ஆமா சிவா, உனக்கும் அனிதாவுக்குமே கல்யாணம்னு பேசிட்டாங்க. இருந்தாலும் அந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நீ சொல்லிட்ட. ஆனா ஆன்ட்டி நீ அனிதாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இது அனிதா கேட்டுட்டு தற்கொலை பண்ணிக்க போனது, தான் கன்சீவா இருக்குன்னு சொன்னது, இது எல்லாமே டிராமான்னு தோணுது.
என்னடா சொல்ற? கன்சீவா இருக்கேன்னு அனிதா என்கிட்ட போய் சொல்லணும்?
ஏன்னா நீ அனிதாவை விரும்பலனாலும் அனிதா உன்னை விரும்பியிருக்காங்க. அதுக்காக தான் கன்சீவா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. மத்தபடி நீ நிதானம் இல்லாம போய் தப்பு பண்ணிருப்பன்னு எனக்கு தோணல.
டேய், நீ சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியல. இப்படிலாம் கூடமா போய் சொல்லுவாங்க?
இங்க பார் சிவா, விரும்புறத பொண்ணுங்க அடையறதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போவாங்க. அதனால நீ அனிதாவை ஹாஸ்பிட்டல்ல செக்அப் பண்ணி பாத்துரு, எல்லா உண்மையும் அதுல தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் மத்த விஷயங்கள்லாம் பேசிப்போம், சரியா? என்ன சிவா, புரிஞ்சுதா?
ம்
சரிடா, நான் வச்சிடுறேன்.
ம் எப்படி அனிதா இப்படி ஒரு பொய் சொல்லுவா? தினேஷ் என்கிட்ட சொன்ன மாதிரி அனிதாவை கூட்டிட்டு போய் செக் பண்ணி உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்க வேண்டியதான். ஆனால் என்ன சொல்லி அவளை டாக்டர்கிட்ட நம்ம கூட்டிட்டு போகிறது? ம், வெளியில் எங்கேயாவது போகலாங்கிற மாதிரி சொல்லி அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயிட வேண்டியதான்.
அண்ணி, என்கேஜ்மெண்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி நடந்துட்டு இருக்கு? சூர்யா எல்லாத்தையும் கரெக்டா பண்றானா?
ம், பண்றான் பண்றான். எப்ப பார்த்தாலும் லேப்டாப்ப கையில வச்சுக்கிட்டு ஏதோ கலர் கலரா படம் தான் காமிச்சிட்டு இருக்கான். கடைசியா என்ன பண்ண போறானே தெரியல.
அதான் அவன் கூட சக்தி இருக்கால, அவளுக்கு தெரியும் நமக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு. அவ இருக்காங்கிற நம்பிக்கையில தான் இந்த கான்ட்ராக்டே நான் அவனுக்கு கொடுத்தேன்.
இந்த என்கேஜ்மெண்ட் வேலையை செய்கிறப்ப சக்தி மன ரீதியாக எவ்வளோ வேதனைப்படுவான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அனிதா உண்மையிலே கன்சீவாக இருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்து என்னன்னு யோசிக்க முடியும். இவளை இன்னைக்கு எப்படியாவது செக்கப் கூட்டிகிட்டு போயிடணும். இவ எங்கேயோ வெளியே கிளம்புற மாதிரி தெரியுதே.
என்ன அனிதா, வெளியில எங்கேயோ கிளம்புற மாதிரி இருக்கு?
ஆமா மாமி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கெட் டுகெதர் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணிருக்காங்க, அதான் கிளம்புறேன்.
தனியாவா போற?
ஆமா அத்தை.
இது வரைக்கும் தனியா போனது சரி, இப்ப என்கேஜ்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் துணை இல்லாம தனியா வெளியில போக கூடாது அனிதா.
என்ன அத்தை நீங்க இந்த காலத்திலயும் கூட நீங்க இதை நினைச்சு பயந்துட்டு இருக்கீங்க?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அனிதா. பெரியவங்க சொல்றாங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். அத்தை சொல்றத கேளு.
மம்மி, நான் கார்ல தான் போக போறேன். அங்க போனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இருப்பாங்க. முடிஞ்சதும் அதே கார்ல திரும்பி வீட்டுக்கு வர போறேன்.
அனிதா, நீ கார்லயே போறதா இருந்தாலும் தனியா போக கூடாது. ம், இந்த நேரத்துல நான் அதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் உனக்கு நான் அதை சொல்ல வேண்டியிருக்கு. சிவா இப்படிதான் அவன் ஃப்ரெண்ட பாக்குறேன்னு சொல்லி கார்ல போயிட்டு வந்தான். என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல?
என்கேஜ்மெண்ட் தேதி குறிச்சதுக்கு அப்புறம் அவன் தனியா போனதுனாலதான் இப்படி நடந்துச்சு. அதனாலதான் சொல்றேன்.
ஓகே அத்தை, அப்படின்னா நான் யார் கூட போறது? சரி, நீங்க கூட வாங்க, நம்ம போலாம்.
ஐயே, நாளா வரல, எனக்கு கல்யாண வேலை ஆயிரம் இருக்கு, நாளா வரலப்பா.
பாருங்க மம்மி, அத்தையும் வரமாட்டாங்க. அப்ப நான் எப்படிதான் பார்ட்டிக்கு போறது?
எனக்கு ஒரு நல்ல சான்ஸை ஏற்படுத்தி கொடுத்துருக்க. நானே உன் கூட வரேன்.
இதோ சிவா வந்துட்டானே, சிவாவை கூட்டிட்டு போ.
சிவா எப்பவுமே ஒர்க் பிஸியா இருப்பான் அத்தை.
நீங்கள் பேசிட்டு இருந்ததை நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் ரெடி, என் கூட வர்றதுக்கு நீ ரெடியா?
என்ன சிவா இப்படி கேட்டுட்ட? நீ என் கூட வந்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
அப்புறம் என்ன சிவா, நீ ஏன் அனிதாவை கூட்டிட்டு போ, நாங்களும் பயம் இல்லாம நிம்மதியா இருப்போம்.
ஆ, கிளம்பலாமா?
ஆ,
சிவா, பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
சரிங்க அத்தை, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
வர அத்தை, வர மம்மி, போலாம்.
வா.
ருத்ரா, அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா கைய கோத்துக்கிட்டு போறத பாக்கும்போது ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்க.
ஆ
அவங்க ரெண்டு பேரும் திரும்ப வந்ததும் ஏன் கையால திருஷ்டி சுத்தி போடணும்.
சரிங்க அண்ணி.
சிவா, என் ஃப்ரெண்டோட கெட் டுகெதர் பார்ட்டிக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. பார்ட்டிக்கு நான் மட்டும் வருவேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஜோடியா போய் நம்ம அங்க நின்னதும் எல்லாருக்கும் செம்ம சர்ப்ரைஸா இருக்கும். இன்னைக்கு பார்ட்டி செம்ம களை கட்ட போகுது.
ம், அங்கே போனால் தானே களை கட்டுறதுக்கு. இப்போ நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறது ஹாஸ்பிட்டலுக்கு. என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி நீ கன்சீவாக இருக்கியா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும் அனிதா. எனக்கு இப்போ அதான் முக்கியம். இந்த கல்யாணம் வேணுமா வேணாமான்னு நான் தான் முடிவெடுக்கணும்.
என்ன சிவா, எதுக்கு காரை ரைட்ல திருப்புற? லெஃப்ட்ல திருப்பு. பார்ட்டி ஹால் அந்த சைடு.
அனிதா, நீ சொன்ன பார்ட்டி ஹாலுக்கு இந்த பக்கமும் போகலாம்.
அப்படியெல்லாம் போக முடியாது சிவா.
அதெல்லாம் போகலாம் அனிதா, எனக்கு ஷார்ட்கட் தெரியும். நீ அமைதியாக வா.
இந்த பக்கம் ஷார்ட் கட்லாமா இருக்கு?
இருக்கிறனால தானே போகிறேன். இப்போ நாம் எங்கே போக வேண்டிய தேவை இருக்கோ அங்கே கரெக்டாக போய் சேர்ந்துடலாம். அங்கே போனால் நீ ரொம்ப சந்தோஷப்படுவ. அதான் சஸ்பென்ஸாக கூப்பிட்டு போகிறேன்.
அப்படியா? அப்ப ஓகே.
என்ன சிவா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
ஹாஸ்பிட்டலுக்கு எது கூப்பிட்டு வருவாங்க? குழந்தைய செக்அப் பண்ணதான்.
என்ன சொல்ற சிவா? இப்போ எதுக்கு குழந்தைய செக் பண்ணணும்? அதுதான் நான் ஆல்ரெடி செக் பண்ணி பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லிட்டேனே, அப்புறம் எதுக்கு இன்னொரு செக்அப் பண்ணணும்? அதுக்கெல்லாம் அவசியம் இல்லை சிவா. இன்னும் ஒரு மாசம் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்துக்கலாம்.
ஆ, கன்சீவ் ஆனால் பிகினிங்கில் ஒவ்வொரு வாரமும் டாக்டரை பார்த்து செக்அப் பண்ணணும். ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவான பீரியடும். குழந்தை எப்படி வளருதுன்னு டாக்டரை பார்த்து செக்அப் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நேரத்தில் எப்படி இருக்கணும், என்ன வேலை செய்யணும், எது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்களாம். அதுக்காக தான் டாக்டரை பார்க்க கூட்டிகிட்டு வந்திருக்கேன். வா போகலாம்.
ஐயோ, இப்ப செக் பண்ணா நான் கர்ப்பமா இல்லாத விஷயம் தெரிஞ்சிருமே. நான் சொன்னது மட்டும் பொய்ன்னு தெரிஞ்சது நம்மளை தொலைக்கிறது மட்டும் இல்ல, கல்யாணத்தையே நிறுத்திடுவான். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க? ஆ, வா போகலாம்.
இல்ல சிவா, நான் கன்சீவா இருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க இருக்கிற டாக்டர் கிட்ட நான் செக்அப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நம்ம ஒரே டாக்டரை தான் பார்க்கணும். டாக்டர் மாத்தி டாக்டரை பார்க்க கூடாது.
ஆ, நீ சொல்கிற டாக்டர் திடீர்னு அப்ராட்டில் செட்டில் ஆகிட்டாங்கன்னு வை, அதுக்கப்புறம் வேறு டாக்டரை பார்க்கவே மாட்டியா?
ஐயோ, இன்னைக்கு இவன்கிட்ட என்ன சொல்லியும் தப்பிக்க முடியாது போல இருக்கே.
கைனகாலஜிஸ்ட் டாக்டர் எல்லாரும் ஒன்று தான் அணி, எல்லாரும் ஒரே மாதிரி தான் செக்கப் பண்ணுவாங்க. வா போகலாம்.
சரி சிவா, நீ சொல்ற மாதிரி இங்கே செக் பண்ணிக்கலாம். ஆனா இப்ப என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நாம போய் பார்ட்டி அட்டன் பண்ணிட்டு திரும்ப வரப்ப டாக்டரை பாப்போம்.
அணி, நம்மளுக்கு பார்ட்டி முக்கியமா இல்லை குழந்தை முக்கியமா? பார்ட்டியை எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். வயிற்றுல வளர்கிற குழந்தைய நாம தான் கேர் பண்ணணும். வா அணி, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றப்ப கர்ப்பிணி பொண்ணுங்க கையில் செல்ஃபோன்லாம் வச்சுக்கூடாதான் என் ஃப்ரெண்டு சொன்னான். அது கொடு.
உனக்கு இவ்வளவு விஷயத்த சொல்லி கொடுத்த உன் ஃப்ரெண்டு யாரா? அவன் கையில கிடைச்சா செத்தான்.
சரி வா.
ம்.